ATMANஇன் அன்பு வணக்கங்கள். முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா தன்னோட நாட்டு மக்களோட எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு வந்தாராம். ஒரு நாள் அந்த ராஜா தூங்கும்போது அவரோட கனவுல அவருக்கு விசித்திரமான ஒரு கனவு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அவருக்கு கனவுல எந்த பல்லும் இல்லாமல் பொக்க வாயோட இருக்க மாதிரி கனவு வந்திருக்கு. இதை கண்டு பயந்து போன ராஜா என்ன பண்ணன்னு யோசிச்சு அரண்மனை ஜோதிடரை கூப்பிட்டு இதுக்கு விளக்கம் கேட்டிருக்காரு. அந்த ஜோதிடரும் ஜோதிட குறிப்புகளை எடுத்து பார்த்துட்டு ராஜாவோட கனவுக்கான பலனை சொல்ல ராஜா அதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. ஆமாங்க, ராஜாவுக்கு கனவுல பொக்க வாயோட அவர் இருக்க மாதிரி வந்ததுக்கு காரணம் அவர் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அவருக்கு முன்னாடியே இறந்துருவாங்கன்றது தான். இதை கேள்விப்பட்ட ராஜா கோபமாகி அந்த ஜோசியரை சிறையில் அடிக்க உத்தரவிட்டார். அந்த ஜோசியரும் வேற வழி இல்லாமல், ஐயோ மன்னா, நான் நடக்க போகிறது தான் சொன்னேன் அப்படின்னு கதறிக்கிட்டே வேற வழி இல்லாமல் அந்த சிறை தண்டனையை ஏற்றுக்கிட்டாரு. ஆனாலும் ராஜாக்கு குழப்பம் தீர்ந்தபடி இல்லை. இன்னொரு ஜோசியரையும் வரவழைச்சு அதே கேள்வியை கேட்குறாரு. இந்த ஜோசியரும் அதே ஓலைச்சுவடியை கையில் எடுக்க அதை பார்த்த ராஜா, அப்போ இவரும் நமக்கு கெடுதல் தான் சொல்ல போறாருன்னு நினைக்க, அந்த ஜோசியர் சொன்னது என்னன்னா, அரசே, உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாத்த விடவும் நீங்கள் நீடூடி வாழ்வீங்க அப்படின்றது. இதை கேட்ட மன்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அந்த ஜோசியருக்கு பரிசு பொருட்களை அள்ளி அள்ளி கொடுத்தாரு. ரெண்டு ஜோசியக்காரர்களுமே சொன்னது ஒரே விஷயந்தான் அப்படின்னாலும் சொன்ன முறையில் ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய வேறுபாடு இருந்திருக்கு. முதலாவது ஜோசியர் சொன்ன விதம் மன்னருக்கு அம்பா இறக்குனது போலையும், ரெண்டாவது ஜோசியர் சொன்னது அவருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருந்திருக்கு. அதாவது ஒரு கெட்ட செய்தியை கூட நல்ல முறையில் நம்ம சொல்லி பழகணும் அப்படின்னா நமக்கு வர துன்பங்கள் கூட இன்பங்களாக மாறும் அப்படிங்கிறது தான் இந்த அறநெறி கதைகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. அதனால் எல்லாருமே எப்போதுமே நல்ல விடயங்களை பேசுவோம், நல்ல வார்த்தைகளாகவே பேசுவோம். இது போன்ற அறநெறி கதைகளுக்கு ATMANஓடு இணைந்திருங்கள். நன்றி.